ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு இலை இந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமையை தருமா அப்படின்னு கண்டிப்பாக ஆச்சரியமாக தான் இருக்கும். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருமையாக மாற்றுறதுக்கான ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்தலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெற்றிலை தான் எடுத்திருக்கோம். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த இலையை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையாக ஒரு 6-7 வெற்றிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் கிள்ளணுன்ற அவசியம் இல்லை. இதை அப்படியே ரெண்டு ரெண்டாக கிள்ளி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கண்டிப்பாக தண்ணி வந்து நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணவே கூடாது. தண்ணி இல்லாமல் தான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கற்றாழை தாங்க. இந்த மாதிரி நேச்சுரல் கற்றாழையாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நேச்சுரலாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டு பக்கம் இருக்கிற முள்களை மட்டும் நம்ம சீவி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இதை சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இதை உங்களுக்கு வந்து இந்த கற்றாழையிலேயே நல்லா உங்களுக்கு ஜூஸ் வரும். அதனால் நம்ம தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்தோம்னா டையாக நமக்கு ப்ரிப்பேர் ஆகாது. அதனால் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்காமல் வெறும் கற்றாழையை மட்டுமே இந்த வெத்தலையோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மறந்துடாதீங்க, தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் கலர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்துகிறத விட வடிகட்டிட்டு நம்ம பயன்படுத்தினோம்னா நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன ஒரு பவுலில் வடிகட்டிக்கிறேன். கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நினைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருந்தாலே போதும். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் தனியாக வந்துடும் உங்களுக்கு. நல்லா அரைச்சி எடுத்ததுனால அந்தளவுக்கு சக்கைகள்லாம் எதுவுமே இல்லை. இந்த கற்றாழையோட ஜூஸே நமக்கு அந்தளவுக்கு வந்திருக்கும். வெற்றிலையில் கண்டிப்பாக ஜூஸ் வராது உங்களுக்கு. ஆனால் கற்றாழையில் நிறைய ஜூஸ் வரும். பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இதை எப்படி நம்ம டையாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு மாதிரி நுரைச்சி நிற்கிது பாருங்கள். ஏன்னா நம்ம கற்றாழை இதை வந்து சேர்த்துருக்கறனால இந்த மாதிரி நுரைச்சி வந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
இதில் நம்ம சேர்க்க போகிற பொடி என்னென்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. இது நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நல்லா 1-1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அளவுகள்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கையெடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. அப்படியும் கூட கொஞ்சம் கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. நான் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். கிண்ட கிண்ட பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலருக்கு மாறி வருது. இது கூட வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். வெறும் நெல்லிக்காய் பொடி மட்டும் போதும். வேறு எந்த பொடியும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக இருந்தால் தாராளமாக சேர்த்து முழு நெல்லிக்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த ஹீட்லேயே நெல்லிக்காய் பொடி வந்து நல்லா வறுபட்டுரும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வறுக்க வறுக்க அப்படியே ஒரு மாதிரி அனல் வந்த மாதிரி கங்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் புகை வந்தோடனே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்ல பிளாக் கலருக்கு மாறிடுச்சு. இது வந்து ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு சின்ன பவுலில் கொட்டி வச்சிடலாம். இப்போ நம்ம பவுலில் கொட்டியாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு நைஸாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுமே அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பொடியை வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த அளவுக்கு அப்படியே நான் எடுத்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்தெடுத்தேன். இப்போ அது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னுடைய ஹேருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால. இப்போ இது கூட வந்து முக்கியமான ஒரு ஆயில் வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இது என்னென்னா கோகோனட் ஆயில் தாங்க. உங்களுக்கு இதில் வந்து தேவையான அளவு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயிலை ஊற்றிக்கோங்க.
You have.
இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஆயில் அதிகமாக ஊற்றுறதுனாலலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் கிடையாது. நீங்கள் இதில் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அப்படின்னா கடுகு ஆயில் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆயில் எடுத்துக்கிட்டால் கோகோனட் ஆயில் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். அதனால் அந்த கோகோனட் ஆயிலே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து அது உள்ளேயே ஊற்றிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கற்றாழையும் வெற்றிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை அப்படியே நல்லா ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டால் இது வந்து ஒன்றா கலக்கவே கலக்காதுங்க. ஆனால் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தனித்தனியாக இருக்குது பாருங்கள். நம்ம ஆயில் சேர்த்துருக்கறனால தனித்தனியாக தான் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம இதை முக்கியமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுருவோம். ஏன்னா இப்படியே நம்ம கலந்தோம்னா கண்டிப்பாக கலந்து வராது. அதனால் ஹேர் டையாக நமக்கு வந்து கிடைக்காது. இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கலந்துடலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு ஒரு மேஜிக் மாதிரி மாறி வரும் பாருங்கள். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும் பொழுது நம்ம முடியில் வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் பிடிக்கும். சுத்தமாக முடியிலேருந்து போகவே போகாது. நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து 10-15 நாளைக்கு உங்கள் முடியில் அப்படியே இருக்குங்க. இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தரத்துக்கும் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே இதை வந்து 1 மந்த்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலக்க கலக்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. நம்ம க்ரீன் கலரில் தான் அடுப்பில் வச்சோம். இப்போ பாருங்கள், நல்ல பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். அது இல்லாமல் எந்த அளவுக்கு கொதிக்குது, நல்லா கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து நம்ம ஊற்றுன ஜூஸ் வந்து அப்படியே அந்த ஆயிலோட மிக்ஸ் ஆகி ஆயில் மட்டும்தான் உங்களுக்கு வரும் மேலே. அப்போ இந்த ஜூஸ் எல்லாம் உள்ளே இறங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுச்சு அப்படின்ட்டு. சுத்தமாக க்ரீன் கலரே தெரில பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு மாறிடுச்சு. உங்களுக்கு சட சட சடன்னு அப்படியே பொரியிறது அப்படியே தெறிக்கும். அது அப்படியே சுத்தமாக போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடணும். பாருங்கள், அந்த சுத்தமாக அந்த ஈரப்பசையே இல்லாமல், ஈரத்தன்மையே இல்லாமல் அப்படியே அந்த ஈரம்லாம் வற்றிருச்சு. அந்த ஆயில் மட்டும்தான் மேலாப்பில் நிற்கிது பாருங்கள். அதுவும் நல்லா அந்த டையோடு மிக்ஸ் ஆகி சூப்பராக நமக்கு எக்ஸலண்ட்டான டை கிடச்சிருக்கு பாருங்கள்.
பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்கு டை. இப்போ அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை ஆற விட்டுடலாம். நல்லா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கலாங்க. தாராளமாக வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் முடிக்கு வந்து பெர்மனெண்ட்டான ஹேர் டையாகவும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்ல ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் எடுத்து கீழே வச்சுட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு கையில் வந்து நல்லா ஒட்டுது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறதே அதிகம் தான். இதை விட கொஞ்சமாக நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே 10 டேஸ்க்கு அப்படியே உங்கள் முடியில் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்பொழுது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக போக தான் செய்யும். அப்போ வெள்ளை முடிகள் தெரிய தான் செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நாளடைவில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறிடும். கன்சிஸ்டன்சிலாம் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல ஓரங்கள்லாம் பசை மாதிரி ஒட்டியிருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்படியே இரும்பு கடாயிலே ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.